இயக்குனர் விக்ரமன் அவர்கள் தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரி பத்தி ரீசன்ட் இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதாவது தளபதியை வச்சு நீங்க பூவே உனக்காகன்னு சொல்லிட்டு படம் பண்ணியிருக்கீங்க, பின்னாடி அவர் அரசியல் கட்சி ஆரம்பிப்பாருன்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல சுத்தமா எதிர்பார்க்கல, இது ரொம்பவே ஆச்சரியம் தான். ஏன்னா தளபதி ரொம்ப ரிசர்வ்டான ஷை டைப்பு, ஸோ அதனால அவர் பாலிடிக்ஸ் வருவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் மாநாடுல அவர் பேசுறத டிவியில பார்த்துட்டு மிரண்டு போயிட்டேன், எப்படி இந்த மாதிரி பேசுறாருன்னு சொல்லிட்டு பயங்கர ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஸோ அவரோட அரசியல் கட்சிக்கு வாழ்த்துக்கள். பட் ஆனா இது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஏன்னா இப்போதைக்கு தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன்ல கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிற ஹீரோ அவர் தான். கதை எப்படி இருந்தாலும் அவரை வச்சு எடுத்து அது ஓடிடுது. போன வருஷம் கூட கோட்டு தான் கலெக்ஷன்ல தமிழ்நாட்டில் நம்பர் ஒன்னா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீரோ தமிழ் சினிமா விட்டு போறாருன்றது வருத்தம் தான். அண்ட் தளபதி இனிஷியல் டேஸ்ல பாத்தீங்கன்னா ஆக்ஷன் படம் தான் பண்ணிட்டு இருந்தாரு. நான் தான் பூவே உனக்காக கம்ப்ளீட்டா அவர் ஒரு லவ் சப்ஜெக்ட்ல நடிக்க வச்சேன். அந்த டைம்ல அவருக்கு அது பயங்கர பொருத்தமா இருந்தது. அதை தொடர்ந்து தான் காதலுக்கு மரியாதை, குஷின்னு சொல்லிட்டு நிறைய லவ் படங்கள் வர ஆரம்பிச்சது. அண்ட் திரும்பவும் உன்னை நினைத்து படத்துல நாங்க ரெண்டு பேரும் இணையறதா இருந்தோம். பட் சில காரணங்களால அவர் அந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறம் தான் சூர்யாவை வச்சு அந்த படத்தை எடுத்தேன் அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் உண்மைதான், இயக்குனர் விக்ரமன் அவர்கள் தான் தளபதிக்கு முதல் பிளாக் பஸ்டர் கொடுத்த இயக்குனர். அண்ட் அந்த ஒரு அன்புல தான் ரீசெண்டா விக்ரமன் அவர்களோட பையன் ஹீரோவா லான்ச் ஆகும்போது கோட் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர வச்சு தளபதியை அதுக்கு ப்ரொமோஷன் பண்ணாரு. அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் பெருசா ஓடல. பட் ஸ்டில் தளபதி அவரோட பங்குக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.